ஒரே இரவில் அறுவரை தொலைத்து விட்டேன். இறுதி வரை போராடியும் காப்பாற்ற முடியவில்லை. இயற்கையின் சீற்றத்தை இறைவனாலும் கட்டுப்படுத்த முடியாது. அவ்வாறு ஆடிய கோரத்தின் வடுக்கள் தந்த வேதனை அளப்பெரியது. பல கனவுகளோடு வாழ்ந்த குடும்பங்களை சிதைத்து தனிமரமாக்கி பெற்றவர்கள் பிள்ளைகளை தேடுவதும், பிள்ளைகள் பெற்றவர்களை தேடுவதும், உறவுகளை தொலைத்துவிட்டு ஊர் கூடி தேடுவதுமாக இன்று மலையக மக்கள் இயல்பு வாழ்வை இழந்துவிட்டு இடைத்தங்கல் முகாம்களில் எதிர்கால கேள்விக்குறியுடன் இருக்கிறார்கள். இன்றும் மீட்பு பணிகள் நடைபெறுகிறது. பெரும்பாலான அழிவை சந்தித்த பிரதேசங்களில் துர்நாற்றம் வீசத் தொடங்கிவிட்டது. இருந்தாலும் இழப்பை விட கொடுமையானது இழந்த இடத்தை மீண்டும் மீண்டும் பார்ப்பது. அவ்வாறான கொடுமையில் இருக்கும் ஓர் இளம் கணவனின், தந்தையின், சகோதரனின் அழுகுரல் இது. மடுல் சீமை பூட்டாவத்தை பகுதியைச் சேர்ந்த நான் ஜே ஸ்ரீகாந்த். திருமணமாகி 12 வருடங்கள் கடந்துவிட்டது. மூத்த மகளுக்கு 10 வயது, இரண்டாவது மகளுக்கு 7 வயது, மூன்றாவது மகனுக்கு 2.5 வயது. என் மனைவி 7 மாத கர்ப்பிணி. அவரின் வயிற்றில் 2 சிசுக்கள் இருக்கிறது. எங்களுடனே எனது அப்பா, அம்மா, 2 சகோதரிகள் இருந்தார்கள். நாம் எல்லோரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருந்தோம். எல்லோரும் தொழிலுக்கு சென்று அந்திக்கு சில பேரும் நைட்டுக்கு சில பேரும் வருவோம். கடந்த 26ஆம் திகதி காலையிலிருந்து மழை பெய்து கொண்டிருந்ததில் தொழிலும் செய்ய முடியவில்லை. எல்லோரும் அந்தியிலிருந்து வீட்டிலேயே இருந்தோம். இரவு 10 மணிக்கு மேல் 10 பேரும் தூங்க போயிட்டோம். எனது அம்மாவும் பிள்ளைகளும் ஒரு அறையிலும், நானும் என் மனைவியும் ஒரு அறையிலும், ஏனையவர்கள் விராந்தையிலுமாக எல்லோரும் நன்றாக கதைத்து சிரித்துவிட்டு உறங்கிய தருணம். திடீரென இடிச்சத்தம் கேட்டது. நான் கண்களை முழித்து பார்த்தால் எல்லோரும் மண்ணுக்குள் புதையுண்டு விட்டோம். கும்மிருட்டு, ஆட்களை ஆட்கள் தெரியவில்லை. எந்த பக்கமும் தண்ணீர் வெள்ளமாக ஓடுகிறது. அயலவர்கள் ஓடி வந்து ஒவ்வொருவராக தூக்கினார்கள். என் அப்பாவும் அம்மாவும் காயத்துடன் வெளியில் எடுக்கப்பட்டு விட்டார்கள். பின் என் மூத்த மகள் ஹம்சிகா வயது 10 எடுக்கும் பொழுதே உயிரிழந்து விட்டாள். அவளது உயிரற்ற உடலத்தை நானே எடுத்தேன். அதன் பின் முனகல் சத்தம் கேட்டது. இரண்டாவது மகள் திருஷிகா அவளை பாதுகாப்பாக மீட்டு அயலவர்கள் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தார்கள். இதனால் அவளின் உயிரை என்னால் பாதுகாக்க முடிந்தது. மூன்றாவதாக என் சகோதரிகளான சிவரஞ்சனி வயது 26, தில்ஷிகா வயது 19 இருவரையும் கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் சேற்றுக்குள் இருந்து எடுத்தோம். இருவரையும் காப்பாற்ற முடியவில்லை. அடுத்து 2.5 வயது மகனின் உடல் சேறுகளால் சுற்றப்பட்டிருந்தது. அவனையும் மீட்டு விட்டோம். ஆனால் அவன் மீட்கப்படும் பொழுதே உயிரிழந்து விட்டான். இறுதியாக என் மனைவியை கட்டிலோடு புதையுண்ட நிலையில் மீட்பு பணியாளர்கள் மீட்டனர். அவரின் உடலெல்லாம் குழிந்து மண்ணால் மூடப்பட்டிருந்தது. இருந்தும் அவர் உயிருடன் இருந்தார். அவர் நிறை மாத கர்ப்பிணி. 7 மாதங்கள் நிறைவடைந்து விட்டது. அவரின் வயிற்றில் இரு உயிர்கள் இருந்தது. மீட்ட உடனேயே வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முடியவில்லை. தாமதமாகாமல் கொண்டு போயிருந்தால் என் மனைவியையும் இரு குழந்தைகளையும் காப்பாற்றியிருக்கலாம். அழகான என் குடும்பத்தை ஆட்டி பார்த்துவிட்டு அடங்கிவிட்டது டித்வா. வயதான பெற்றோர்கள் தப்பிவிட்டார்கள் என்று சந்தோஷப்படவா, அல்லது எங்கள் பெயர் சொல்ல ஒரு மகள் உயிரோடு இருக்கிறாள் என்று சந்தோஷப்படவா, எனக்கு தெரியவில்லை. என் இரு சகோதரிகள் திருமணத்துக்கு தயாராக இருந்தார்கள். அவர்களை இழந்து நிற்கும் என் பெற்றோரை கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. இரு பிள்ளைகள் மண்ணில் புதையுண்டு விட்டார்கள். மூத்த மகளுக்கு 10 வயது, திறமையாக படிக்கும் ஒரு பிள்ளை. மூன்றாவது மகனுக்கு 2.5 வயது. எங்கள் குடும்ப வாரிசு, செல்லப்பிள்ளை. வீட்டில் அவனுக்கு கிடைக்கும் செல்லம் முதல் இருவருக்கும் கிடைத்ததில்லை. நானும் என் மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்தோர் தம்பதி. என் மனைவி இறக்கும் பொழுது 7 மாத கர்ப்பிணி. அவள் வயிற்றில் 2 குழந்தைகள் இருந்தது. நாங்கள் மாதம் மாதம் செக்கப்புக்கு போவோம். குழந்தைகளும் தாயும் நன்றாக இருப்பதாக வைத்தியர் எப்போதும் கூறுவார். கடந்த 26ஆம் திகதி இரவு ஏற்பட்ட மண் சரிவின் போது நான் கேட்ட சத்தத்தில் துள்ளி எழுந்து குப்புற கண்களை மூடி மூக்கை இரு உள்ளங்கைகளால் பொத்தி மெல்ல மெல்ல மூச்சு விட்டேன். அப்படி இருந்தும் மனைவியின் பெயரை சொல்லி புலிதா புலிதா என்று கூப்பிட்டேன். எந்த ஒரு சத்தமும் இல்லை. மனதுக்குள் ஓர் திடம். என்னை விட என் மனைவி தைரியசாலி, என்னை போல் அவளும் முகத்தை மூடி மூச்செடுத்து விட்டிருப்பாள் என்ற எண்ணம் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. மனைவி சரியாக மூச்சு விட்டால் வயிற்றில் உள்ள குழந்தைகளுக்கு எவ்வித பாதிப்பும் இருக்காது. எங்கள் அறைதான் மூடப்பட்டிருக்கும். மற்றவர்கள் ஓடியிருப்பார்கள். என் பிள்ளைகள் மூன்றும் அப்பா அம்மா தங்கச்சி மேருடன் இணைந்து ஒன்றாக ஓடியிருப்பார்கள் என்றே என் உள்மனம் சொல்லிக் கொண்டிருந்தது. மண்ணுக்குள் இருந்து கும்பிடாத கடவுள் இல்லை, கூப்பிடாத பெயர் இல்லை, எதுவுமே பயனளிக்கவில்லை. மனிதர்களின் வாழ்க்கையில் கஷ்டம் வரும்தான், ஆனால் அதனை கடக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஆனால் என் வாழ்க்கையே இன்று எனக்கு கஷ்டமாகிவிட்டது. என் மகள் ஒவ்வொரு நாளும் கேட்கிறாள், அப்பா அம்மா எங்கே?
பாப்பா கிடைக்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாவா? அக்கா எங்கப்பா? குட்டி தம்பி பாப்பா எங்கப்பா? நான் அம்மாவை பார்க்க வேணும், எனக்கு அம்மாட்ட போக வேணும் என்று அழுதுட்டே இருக்கிறாள். அவளை ஆறுதல் படுத்தும் நிலையில் நான் இல்லை. என் வயதான பெற்றோர்கள் தங்கள் இரு பெண் பிள்ளைகளை தொலைத்து விட்டார்கள். இரு பேரப்பிள்ளைகளையும் தொலைத்து விட்டார்கள். தங்கள் மருமகளையும் தொலைத்து விட்டார்கள். இதைவிட தண்டனை அவர்களுக்கு ஏது? நவம்பர் மாதம் 26ஆம் திகதி வரை வாழ்ந்த அழகான கூடு இன்று தித்வா புயலோடு கலைந்து விட்டது. என் பெற்றோருக்கோ மகளுக்கோ ஆறுதல் சொல்லும் இடத்தில் என் மனமில்லை. எல்லோரும் சொல்வார்கள் ஆண்கள் தைரியசாலிகள் என்று. ஆனால் இழப்பின் கோரத்தில் உடைந்தது நானும் என் அப்பாவும் தான். கேள்விக்குறியாகியுள்ள குடும்பத்தை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பில் நான் இருக்கிறேன். ஆனால் என்னை ஆறுதல் படுத்தவோ என் மகளின் எதிர்காலத்தை வலுப்படுத்தவோ எங்கள் உறவுகள் கை நழுவி போய்விட்டது. அறுவரை ஒரே இரவில் வாழ்ந்த வீட்டிற்குள் தொலைத்துவிட்டு இன்று வாழ்வா சாவா என போராடுகிறேன். யாரிடம் கூறி அழுவது? காரணம் மலையகம் முழுவதும் அழுகிறது.